ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முன்பாக கண்ணீர் விட்ட மஹிந்த ராஜபக்ஷ திடீர் வருகையால் தென்னிலங்கை பகுதியொன்றில் பரபரப்பு. அரசாங்கத்துடன் இணைய தமிழ் எம்பியின் ரகசிய டீல் அம்பலம். சர்ச்சையாகும் விவகாரம், யார் அவர்? கிளிநொச்சியில் 170 கிராம் தங்கப்பாளத்தை வைத்திருந்த பெண்ணுக்கு நேர்ந்த கதை, தீவிர விசாரணையில் போலீசார். saregamapa நிகழ்ச்சியில் சாதிக்கும் வேகத்தில் கழிவறையில் 3 நாட்கள் தூங்கிய இலங்கை இளைஞனின் சோகக் கதை, வெளியான நிகழ்ச்சி தகவல். புத்தம் புதிய வாகனம் கேட்டு சபாநாயகருக்கு 150 எம்பிக்கள் கையொப்பமிட்ட கடிதம், வாகன இறக்குமதி அனுமதியை அடுத்து வந்த கோரிக்கை. மாமுனை கடற்பகுதியில் இருவர் கடற்படையால் கைது, படகுக்குள் ஒளித்து வைக்கப்பட்ட இலை குலைகள். இலங்கையில் மிக உயரமான மனிதன் mullaithivu இல் கடும் வறுமையில் வாடும் நிலை வெளிப்படுத்திய ஆதங்கம். வீடொன்றுக்குள் புகுந்த வன்முறை கும்பல், வெளியான சேத விபரம், தொடரும் அராஜகங்கள். மன்னாரில் கடும் வெப்பநிலை உணரல், தாகம் தணிக்கும் பழம் மற்றும் நொங்கு விற்பனை அதிகரிப்பு. கட்டுநாயக்க ஊடாக வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல முயற்சித்த பிரதான பாதாள உலக குழு உறுப்பினர் தானியங்கி அடையாள இயந்திரத்தின் மூலம் சிக்கிய சம்பவம். போராட்டத்தின் போது எரிக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் யோன்சன் பெர்னாண்டோவின் குருநாகல் வில்கொடவில் கட்சி அலுவலகம் மீள திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிதாக கட்டப்பட்ட அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் குறித்த நிகழ்வு தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் நடைபெறும் என முதலில் கூறப்பட்டது. இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் எதிர்பாராத வருகை நிகழ்வின் சிறப்பம்சமாக மாறியது. மஹிந்தவின் திடீர் வருகையினால் பெரும் திரளான மக்கள் அவரை வரவேற்க முற்பட்டனர். இலங்கை வரலாற்றில் அதிக வாக்குகளை பெற்ற பிரச்சாரத்தை நான் இந்த அலுவலகத்தில் இருந்துதான் ஆரம்பித்தேன் என மஹிந்த ராஜபக்ஷ கண்ணீருடன் நினைவு கூர்ந்தார். இந்த அலுவலகம் முன்பை விட இன்று அழகாக இருக்கிறது என்றும் மக்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இணைவதற்காக மத்திய மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் லஞ்சம் பெற்றதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. லஞ்சமாக மதுபான விற்பனை நிலையங்களுக்கான 2 உரிமை பத்திரங்களை சம்பந்தப்பட்ட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உரிமத்தை கண்டி திகன பகுதியில் உள்ள 2 வர்த்தகர்களுக்கு 2 கோடி ரூபாவுக்கு விற்பனை செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கிளிநொச்சி பகுதியில் நேற்றிரவு 11 மணியளவில் சிறிய காரொன்றில் கடத்திச் செல்லப்பட்ட 4 கிலோ 170 கிராம் தங்கக்கட்டி மீட்கப்பட்டதுடன் காரில் பயணித்த 2 பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து ஏனையின் ஊடாக வவுனியாவுக்கு குறித்த காரொன்றில் மேற்படி எடையுடைய தங்கம் கடத்தப்படுவது தொடர்பில் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற விசேட தகவல்களின் அடிப்படையில் உடனடியாக விசேட அதிரடிப்படையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திற்கு அண்மித்த பகுதியில் வைத்து வாகனத்தை சோதனையிட்ட விசேட அதிரடிப்படையினர் குறித்த தங்கத்தை மீட்டதுடன் சந்தேகத்தின் பேரில் காரில் பயணித்த 2 பெண்கள் உட்பட மூவரை கைது செய்தனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்டோர் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய தமிழ் தொலைக்காட்சியில் கலந்து பாடும் நிலா பாலு என்று அன்போடு அழைக்கப்படும் ஒடிஷனில் தேர்வான இந்திரஜித் எங்கு தங்குவது என்று தெரியாமல் சென்னை பேருந்து நிலைய கழிவறையில் தூங்கி அன்றாட கடமைகளை முடித்ததாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. பாடல் போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு பதுளை மாவட்டம் பூனாகலையைச் சேர்ந்த இந்திரஜித்துக்கு கிடைத்திருக்கும் நிலையில் நேற்று அவர் பாடிய முதல் பாடல் ஒளிபரப்பானது. உருக வைத்த இந்திரஜித் அதில், நான் இலங்கையில் பதுளை மாவட்டத்தில் இருந்து வருகிறேன். அங்கு ஓட்டல் ஒன்றில் வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் சென்னைக்கு வருவதற்கான டிக்கெட்டுகளை பெற்றேன். ஒடிசனில் தேர்வான எனக்கு எங்கு தங்குவதென்று தெரியவில்லை. இசைப்பயணத்தை தொடர வேண்டும் என்று 3 நாட்களாக சென்னை பேருந்து நிலையத்தில் தங்கி கழிவறையில் தூங்கி அன்றாட கடமைகளை முடித்தேன். பின்னர் இந்த மேடையில் எனக்கு வாழ்க்கை வாய்ப்பு கொடுத்துள்ளது. நிச்சயம் வெற்றியுடன் தான் நாட்டிற்கு திரும்புவேன் என அவர் உருக்கமாக பேசியுள்ளார். சுங்கவரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை அடுத்த தேர்தலுக்கு முன்னர் வழங்குமாறு கோரி சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட கடிதம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் கையொப்பமிட்டவர்களில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் இளைய உறுப்பினர்கள் மற்றும் சிரேஷ்ட உறுப்பினர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கடிதம் தமக்கு கிடைத்துள்ளதாகவும் அந்த கடிதத்தை நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழுவிடம் சமர்ப்பிப்பதாகவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த வாகன உரிமை பிரச்சனையினை தன்னால் மட்டும் தீர்க்கக்கூடிய ஒன்றல்ல என்றும் அவர் கூறியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி பத்திரம் கோரும் யோசனை அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவில் கலந்துரையாடப்பட்ட போதிலும் எதிர்க்கட்சித் தலைவர் லக்ஷ்மண் கிரியல்ல மற்றும் எரான் விக்ரமரத்ன ஆகியோர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடமராட்சி கிழக்கு மாமுனை கடற்படை பகுதியில் இரகசிய தகவலொன்றின் அடிப்படையில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவர் கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோதமான கடற்றொழிலான இலைக்குலைகளை கடலில் கட்டி கணவாய் மீனை பிடிப்பதற்காக இலைக்குலைகளை படகில் ஏற்றிச் சென்ற இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக தாளையடி கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். mullaithivu புதுக்குடியிருப்பு பகுதியில் இலங்கையில் மிக உயரமான மனிதனாக குணசிங்கம் கஜேந்திரன் வசித்து வருகிறார். mullaithivu மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதியில் இலங்கையில் மிக உயர்ந்த குறித்த மனிதர் வசித்து வருகிறார். இவர் அதிக உயரமாக இருப்பதால் முச்சக்கர வண்டிக்குள் அமர்ந்திருப்பது கூட கடினமானதாகும். தனது அசாதாரண உயரத்தால் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுவதாகவும் இலங்கையில் தன்னுடைய கால்களின் நீளத்திற்கேற்ற பாதணிகளை எடுக்க முடியவில்லை என்றும் அவற்றை வெளிநாடுகளில் இருந்து பெற்றுக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் பேருந்தில் இருக்கைகள் கிடைக்காமல் விட்டால் பயணிப்பது சிரமமானதென்றும் நீண்ட தூரம் பேருந்தில் பயணிப்பதாக இருந்தால் இருக்கைக்கு முன்பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து வன்முறையில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது வீட்டின் கண்ணாடிகள் மற்றும் ஹயஸ் வேன் என்பனவும் சேதமாக்கப்பட்டுள்ளது. அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள வீட்டிலேயே குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. வன்முறையில் காயமடைந்த 70 வயதான முதியவர் சிகிச்சைகளுக்காக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொழில் போட்டியே வன்முறைக்கு காரணம் என்று சந்தேகிக்கும் அச்சுவேலி போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் நிலவி வருகின்ற கடுமையான வெப்பமான காலநிலை காரணமாக பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வெப்பத்தின் அளவும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இவ்வாறான நிலையில் மன்னார் மாவட்டத்தில் வெப்பத்தின் தாக்கத்தை சமாளிப்பதற்கு தர்பூசணி மற்றும் நொங்கு கொள்வனவுகளில் பொதுமக்கள் அதிகம் ஈடுபடுவதை காணக்கூடியதாக உள்ளது. உள்ளூர் சந்தைகளில் தர்பூசணிகளின் விலை சடுதியாக குறைவடைந்துள்ள நிலையில் மக்கள் அதிகளவான தர்பூசணிகளை கொள்வனவு செய்து வருகின்றனர். அதே சமயம் நொங்கு, சர்பத் போன்ற இயற்கையான பானங்களையும் பருகி வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மன்னார் நகர் பகுதியில் பல இடங்களில் உள்ளூர் மற்றும் வெளியூர் வியாபாரிகளால் தர்பூசணி விற்பனை இடம்பெற்று வருகின்றமை அவதானிக்க முடிகின்றது. போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்த பிரதான பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அங்கொட பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. அண்மையில் விமான நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த தானியங்கி அடையாள இயந்திரத்தின் மூலம் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முன்பாக கண்ணீர் விட்ட மஹிந்த ராஜபக்ஷ திடீர் வருகையால் தென்னிலங்கை பகுதியொன்றில் பரபரப்பு. அரசாங்கத்துடன் இணைய தமிழ் எம்பியின் ரகசிய டீல் அம்பலம். சர்ச்சையாகும் விவகாரம், யார் அவர்? கிளிநொச்சியில் 170 கிராம் தங்கப்பாளத்தை வைத்திருந்த பெண்ணுக்கு நேர்ந்த கதை, தீவிர விசாரணையில் போலீசார். saregamapa நிகழ்ச்சியில் சாதிக்கும் வேகத்தில் கழிவறையில் 3 நாட்கள் தூங்கிய இலங்கை இளைஞனின் சோக கதை, வெளியான நிகழ்ச்சி தகவல். புத்தம் புதிய வாகனம் கேட்டு சபாநாயகருக்கு 150 எம்பிக்கள் கையொப்பமிட்ட கடிதம், வாகன இறக்குமதி அனுமதியை அடுத்து வந்த கோரிக்கை. மாமுனை கடற்பகுதியில் இருவர் கடற்படையால் கைது, படகுக்குள் ஒளித்து வைக்கப்பட்ட இலை குலைகள். இலங்கையில் மிக உயரமான மனிதன் mullaithivu இல் கடும் வறுமையில் வாடும் நிலை வெளிப்படுத்திய ஆதங்கம். வீடொன்றுக்குள் புகுந்த வன்முறை கும்பல், வெளியான சேத விபரம், தொடரும் அராஜகங்கள். மன்னாரில் கடும் வெப்பநிலை உணரல், தாகம் தணிக்கும் பழம் மற்றும் நொங்கு விற்பனை அதிகரிப்பு. கட்டுநாயக்க ஊடாக வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல முயற்சித்த பிரதான பாதாள உலக குழு உறுப்பினர் தானியங்கி அடையாள இயந்திரத்தின் மூலம் சிக்கிய சம்பவம்.